ஓம் சாந்தி. 6/9/2024. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, உங்களுடைய இந்த படிப்பு வருமானத்திற்கான ஆதாரமாகும். இந்த படிப்பின் மூலம் 21 பிறவிகளுக்கு வருமானம் ஏற்பாடாகிவிடுகிறது. கேள்வி: முக்தி தாமத்திற்கு செல்வது வருமானமா அல்லது நஷ்டமா? பதில்: பக்தர்களுக்கு இது கூட வருமானம்தான். ஏனென்றால் அரை கல்பமாக அமைதி அமைதி என்று கேட்டுக்கொண்டே வந்தார்கள். அதிக உழைப்பிற்கு பிறகும் கூட அமைதி கிடைக்கவில்லை. இப்போது பாபாவின் மூலம் அமைதி கிடைக்கிறது. அதாவது முக்தி தாமத்திற்கு செல்கிறார்கள் என்னும் போதும் கூட இது கூட அரைக்கல்பத்தின் உழைப்பின் பலனாகிறது. ஆகையினால் இதை கூட வருமானம் என்று சொல்லலாம். நஷ்டம் இல்லை. குழந்தைகளாகிய நீங்களோ ஜீவன் முக்தி செல்வதற்கு முயற்சி செய்கிறீர்கள். உங்களுடைய புத்தியில் இப்போது முழு உலகத்தின் வரலாறு, புவியியல் நடனமாடிக்கொண்டிருக்கிறது. ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான குழந்தைகளுக்கு ஆத்மாதான் அனைத்தையும் புரிந்து கொள்கிறது மற்றும் ஆன்மீக தந்தை புரிய வைத்துள்ளார். இந்த சமயத்தில் குழந்தைகளாகிய உங்களை பாபா ஆன்மீக உலகத்திற்கு அழைத்து செல்கிறார். அதனை ஆன்மீக தெய்வீக உலகம் என்று சொல்லப்படுகிறது. இதனை தேகத்தின் உலகம், மனிதர்களின் உலகம் என்று சொல்லப்படுகிறது. ஆகையினால்தான் நீங்கள் தேவதைகளின் புகழ் பொழுது கூட பாடிக்கொண்டிருக்கிறீர்கள். மேலும் இந்த ஞானத்தை பாபா தான் வந்து கூறுகிறார். குழந்தைகளாகி நீங்கள் வருமானத்திற்காக வந்து எவ்வளவு ஞானத்தை படிக்கின்றீர்கள். பாபா டீச்சராக வருகின்றார் என்னும் போது உங்களுக்கு உங்களுடைய அரைக்கல்பத்திற்கான வருமானம் ஏற்பாடாகி விடுகிறது. நீங்கள் மிகுந்த செல்வந்தர்களாக ஆகிவிடுகிறீர்கள். நாம் இப்பொழுது படித்து கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். இது அழிவற்ற ஞான ரத்தினங்களின் படிப்பாகும். பக்தியை அழிவற்ற ஞான ரத்தினங்கள் என்று சொல்ல முடியாது. பக்தியில் மனிதர்கள் என்னவெல்லாம் படிக்கிறார்களோ அதன் மூலம் நஷ்டம்தான் ஏற்படுகிறது. ரத்தினங்கள் உருவாவதில்லை. ஞான ரத்தினங்களின் கடல் என்று ஒரு பாபாவைத்தான் அழைக்கப்படுகிறது. மற்றபடி அது பக்தியாகும். அங்கு எந்த ஒரு வருமானமும் இல்லை, குறிக்கோளும் இல்லை.
சிலர் இளமையிலேயே குருவிடம் செல்கிறார்கள், சிலர் முதுமையில் குருவிடம் செல்கிறார்கள், சிலர் சிறு வயதிலேயே சந்நியாசம் வாங்கிவிடுகிறார்கள். உண்மையான தந்தை தான் வந்து உண்மை கூறுகிறார். அதன் மூலம் நாம் உண்மையான கண்டத்திற்கு எஜமானர்களாக ஆகிவிடுகிறோம் என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். உண்மையை பற்றி கிரந்தத்தில் கூட உள்ளது. உண்மையான கண்டத்தை தான் சத்தியம் என்று சொல்லப்படுகிறது. தேவதைகள் அனைவரும் உண்மையை பேசக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். உண்மையை கற்றுக் கொடுக்கக்கூடியவர் பாபா ஆவார். அவருடைய மகிமை எவ்வளவு இருக்கிறது. மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, இது மிகவும் மோசமான உலகமாகும். இங்கே சரீரம் தூய்மையாக இருக்க முடியாது. ஆத்மாவிற்கு புதிய சரீரம் சத்தியுகத்தில் தான் கிடைக்கும். அங்கே ஆத்மா தூய்மையாகலாம், இருந்தாலும் கர்மாதீத் நிலையை அடையும் வரை சரீரம் தூய்மையற்றதாக இருக்கின்றது. தங்கத்தில் கலப்படம் இருக்கிறது என்றால் ஆபரணம் கூட கலப்படமாகத்தான் இருக்கும். ஆகிறது கலப்படம் நீங்கிவிட்டால் ஆபரணமும் உண்மையானதாக இருக்கும். இந்த லட்சுமி நாராயணுடைய ஆத்மா மற்றும் சரீரம் இரண்டுமே சத்தோ பிரதானமாகும். நாம் ஆத்மாக்களிடம் பேசுகிறேன் என்று பாபா கூறுகிறார். நான் ஆத்மாக்களின் தந்தையாவேன், நீங்கள் அவரை நினைவு செய்து வந்தீர்கள். பாபா வாருங்கள், எங்களை சுகதாமத்திற்கு அழைத்து செல்லுங்கள், துக்கத்தை போக்குங்கள் என்று. கலியுகத்தில் அளவற்ற துக்கம் இருக்கிறது. நீங்கள் காமச்சிதையில் அமர்ந்து கருப்பாக தமோ பிரதானமாக ஆகிவிட்டீர்கள். இப்பொழுது காமச்சிதையிலிருந்து இறக்கி ஞானச்சிதையில் அமர்த்துவதற்காகத்தான் நான் வந்துள்ளேன். இப்போது தூய்மையாகி சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும். பாபாவை நினைவு செய்ய வேண்டும். பாபா அப்படி கவர்ச்சிக்கிறார். பாபா வந்திருக்கிறார் என்பது திருப்திகரமானதாகும். நாம் ராஜயோக கல்வியின் மூலம் புதிய உலகத்திற்கு எஜமானர்களாக ஆகிக் கொண்டிருக்கிறோம். வரதானம்: ஞான ரத்தினங்களை தானம் செய்து வீணானவைகளை அழித்துவிடக்கூடிய தூய அன்னமாகுக. ஸ்லோகன்: சதா தன்னுடைய சிரேஷ்ட ஸ்திதியிலிருந்து பரஸ்திதியை அழிப்பவர்கள்தான் வெற்றி ஆத்மா. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பாரதம் உண்மையிலும் உண்மையான தீர்த்தஸ்தலமாகும்.
இதனை பற்றி தந்தை கூறுகிறார் விரிவாக. உண்மையான தந்தை தான் உண்மையை கூறுகிறார். அதன் மூலம் நாம் உண்மையான கண்டத்திற்கு எஜமானர்களாக ஆகிவிடுகிறோம் என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். உண்மையை பற்றி கிரந்தத்தில் கூட உள்ளது. உண்மையான கண்டத்தைத்தான் சத்தியம் என்று சொல்லப்படுகிறது. தேவதைகள் அனைவரும் உண்மையை பேசக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். உண்மையை கற்றுக் கொடுக்கக்கூடியவர் பாபாவார். அவருடைய மகிமை எவ்வளவு இருக்கிறது பாருங்கள். பாடப்பட்டுள்ள மகிமைகள் உங்களுக்கு உதவுகிறது. சிவபாபாவின் மகிமை செய்கிறோம். அவர்தான் மரத்தின் முதலிடை கடையை தெரிந்து கொள்ளார். உண்மையான தந்தை சொல்கிறார் என்றால் குழந்தைகளாகிய நீங்கள் உண்மையானவர்கள் ஆகிவிடுகிறீர்கள். உண்மையான கண்டமாகவும் ஆகிவிடுகிறது. பாரதம் உண்மையான கண்டமாக இருந்தது. நம்பர் 1 உயர்ந்ததிலும் உயர்ந்த தீர்த்தஸ்தலம் இதுவே ஆகும். அதனால்தான் பாபா கூட இங்கே பாரதத்தில் வருகின்றார். வந்து அனைவரையும் சத்கதி அடைய வைக்கிறார். ஒரு தர்மத்தின் ஸ்தாபனையும் நடக்கிறது. மற்றவை அனைத்தினுடைய விநாசம் நடந்து விடுகிறது. சூட்சுமவதனத்தில் எதுவும் இல்லை என்று பாபா புரிய வைத்திருக்கிறார். இவை அனைத்தும் காட்சி ஏற்படுகிறது. பக்தி மார்க்கத்தில் கூட காட்சி கிடைக்கிறது. காட்சி ஏற்படவில்லை என்றால் பிறகு இவ்வளவு கோயில்கள் போன்றவை எப்படி உருவாகும்? பூஜைகள் ஏன் நடக்கிறது? காட்சியை பார்க்கிறார்கள். இவர்கள் உயிருடன் இருந்தார்கள் என்று உணர்கிறார்கள். பக்தி மார்க்கத்தில் கோயில்கள் என்னவெல்லாம் உருவாகிறதோ, நீங்கள் எதையெல்லாம் பார்த்தீர்கள் கேட்டீர்களோ அவை அனைத்தும் திரும்பவும் நடக்கும் என்று பாபா புரிய வைக்கிறார். சக்கரம் சுற்றி கொண்டே இருக்கிறது. ஞானம் மற்றும் பக்தியின் விளையாட்டு உருவாக்கப்பட்டுள்ளது. எப்போதும் ஞானம், பக்தி, வைராக்கியம் என்று சொல்கிறார்கள். ஆனால் எதையும் விரிவாக தெரிந்திருக்கவில்லை. ஞானம் என்பது பகல், பக்தி என்பது இரவு என்பதை பாபா அமர்ந்து புரிய வைக்கிறார். வைராக்கியம் இரவினுடையதாகும், பிறகு பகலாக ஆகிறது. பக்தியில் துக்கம் இருக்கிறது, ஆகையினால்தான் வைராக்கியம். சுகத்தின் வைராக்கியம் என்று சொல்ல முடியாது. துக்கத்தின் காரணத்தால் சந்நியாசி போன்றவைகளை மேற்கொள்கிறார்கள். தூய்மையில்தான் சுகம் என்று புரிந்து கொள்கிறார்கள். ஆகையினால் பாரதம் உண்மையிலும் உண்மையான தீர்த்தஸ்தலமாகிறது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பாபா இன்று இந்த முரளியில் மனித சிருஷ்டி என்னும் தெய்வீக மரம் பற்றி கூறுகிறார். இது கல்ப விருட்ச மரத்தை பற்றி தந்தை கூறுகின்றார். குழந்தைகளே, இனிமையிலும் இனிமையான குழந்தைகளுக்கு ஆத்மாதான் அனைத்தையும் புரிய வைத்து கொண்டிருக்கின்றார். இந்த சமயத்தில் குழந்தைகளாகிய உங்களை பாபா ஆன்மீக உலகத்திற்கு அழைத்து செல்கிறார். அதனை ஆன்மீக தெய்வீக உலகம் என்று சொல்லப்படுகிறது. இதனை தேகத்தின் உலகம், மனிதர்களின் உலகம் என்று சொல்லப்படுகிறது. உண்மையில் முதலில் மரத்தில் ஒரு தர்மம்தான் இருக்கும் என்ற நினைவு இருக்கிறது. விராட ரூபத்தில் மரத்தை பற்றியும் புரிய வைக்க வேண்டும். இந்த மரத்தின் விதை மேலே இருக்கிறது. மரத்தின் விதை பாபாவார். பிறகு எப்படி விதையோ அப்படி பலன், அதாவது இலை வருகிறது. இது கூட அதிசயமாக இருக்கிறது அல்லவா? எவ்வளவு சிறிய பொருள் எவ்வளவு பெரிய பழத்தை கொடுக்கிறது. அதனுடைய ரூபம் எவ்வளவு மாறிக்கொண்டே செல்கிறது. இந்த மனித சிருஷ்டி என்னும் மரத்தை யாரும் தெரிந்திருக்கவில்லை. இதனை கல்ப மரம் என்று சொல்லப்படுகிறது. இதை பற்றி வர்ணனை கீதையில் மட்டும்தான் இருக்கிறது. கீதை தான் நம்பர் 1 தர்மசாஸ்திரம் என்பதை அனைவரும் தெரிந்திருக்கிறார்கள். சாஸ்திரங்கள் கூட வரிசை கிரமமாக இருக்கிறது அல்லவா? தர்மங்கள் எப்படி வரிசை கிரமமாக ஸ்தாபனை ஆகிறது என்பதையும் நீங்கள் மட்டும்தான் புரிந்து கொள்கிறீர்கள். வேறு யாரிடத்திலும் இந்த ஞானம் இருப்பதில்லை. முதன் முதலில் எந்த தர்மத்தின் மரம் இருக்கிறது, பிறகு அதில் மற்ற தர்மங்களின் வளர்ச்சி எவ்வாறு நடக்கிறது என்பது உங்களுடைய புத்தியில் இருக்கிறது. இதனை விராட நாடகம் என்றும் சொல்லப்படுகிறது. குழந்தைகளுடைய புத்தியில் முழு மரமும் இருக்கிறது. மரம் எவ்வாறு உருவாகிறது என்பதுதான் முக்கியமான விஷயமாகும். தேவி தேவதைகளின் மரம் இப்போது இல்லை. மற்ற அனைத்து கிளைகளும் நிற்கின்றன. மற்றபடி ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தின் அடித்தளம் இல்லை. ஒரு ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தின் ஸ்தாபனை செய்கிறார். மீதமுள்ள மற்ற அனைத்து தர்மங்களும் விநாசமாகிவிடுகிறது. எவ்வளவு சிறிய தெய்வீக மரமாக இருக்கும் என்பதை இப்போது நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். பிறகு மற்ற தர்மங்கள் அனைத்தும் இருக்கவே இருக்காது. மரம் முதலில் சிறியதாக இருக்கிறது, பிறகு பெரியதாகி கொண்டே செல்கிறது. வளர்ந்து வளர்ந்து இப்போது பெரியதாகிவிட்டது. இப்போது இதனுடைய ஆயுள் முடிகிறது. இதனோடு ஆலமரத்தின் உதாரணம் மிகவும் நன்றாக புரிய வைக்கப்படுகிறது. இது கூட கீதையின் ஞானமாகும். இதை பாபா உங்களுக்கு நேரடியாக அமர்ந்து கூறுகின்றார். இதன் மூலம் நீங்கள் ராஜாவுக்கெல்லாம் ராஜாவாக ஆகின்றீர்கள். பிறகு பக்தியில் இந்த கீதை சாஸ்திரம் போன்றவை உருவாகும். இந்த முதலும் முடிவும் முதலும் ஆன நாடகம் உருவாக்கப்பட்டுள்ளது. மீண்டும் இப்படித்தான் நடக்கும். பிறகு எந்தெந்த தர்மங்கள் உருவாகுமோ அவற்றின் சாஸ்திரங்களும் ஏற்படும். ஓம் சாந்தி.
அடைந்தே அடைந்தே சிவனே. நரனிலிருந்து நாராயணன் ஆவே உன்னாலே உன்னாலே. நரனிலிருந்து நாராயணன் ஆவே உன்னாலே உன்னாலே. கல்லில் இருந்து தங்கம் ஆனே, கல்லில் இருந்து தங்கம் ஆனேன் யாரா வைரமே உன்னாலே. நரனிலிருந்து நாராயணன் ஆவே தந்தையே உன்னாலே. ஜோதி என்றே உணர்த்த வந்தே சகல சக்திகள் தந்தாயே. ஞானமுரளி தினமும் சொல்லி கல்மனதை கரைத்தாய். உன்னை தவிர எனக்கு யாரும், உன்னை தவிர எனக்கு யாரும் இல்லை இந்த உலகிலே. கல்லில் இருந்து தங்கம் ஆனேன் யாரா வைரமே உன்னாலே.
கல்ப கல்பமாய் சங்கமயுகத்தில் உலகை மாற்றம் செய்தாயே. கானல் நீரை கங்கையாக்க ஞானக்கடல் நீ வந்தாயே. பாவமெல்லாம் பஸ்பமாகவே வந்தாய் பிரம்மா உடல் மீதே. கல்லில் இருந்து தங்கம் ஆனேன் யாரா வைரமே உன்னாலே. ராஜயோகத்தை கற்றுத்தந்த யோகேஸ்வர சிவன் நீதானே. பரந்த மனதை எனக்கு தந்தே ஸ்வர்க்கம் படைத்திட வைத்தாயே. எதை இங்கே நான் அடைய வேண்டும் அதை அடைந்தேன் உன்னாலே. கல்லில் இருந்து தங்கம் ஆனேன் யாரா வைரமே உன்னாலே. நரனிலிருந்து நாராயணன் ஆவே உன்னாலே உன்னாலே.